இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்று முதல் எட்டு முடிய மீண்டும் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய அந்நாட்களில் மோசி மிதியானின் அர்ச்சகராகிய தம் மாமனார் இத்திரோவின் ஆட்டுமந்தியை மந்தியை வந்தார் அவர் அந்த ஆட்டு பாலைநிலத்தின் மே்திசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஓரேபை வந்தடைந்தார் அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முற்போதலின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார் அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது ஆனால் அம்முட்புதர் தீந்து போகவில்லை ஏன் முட்புதர் தீந்து போகவில்லை இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார் அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார் மோசே மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க அவர் இதோ நான் என்றார் அவர் இங்கே அணுகி வராதே உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார் மேலும் அவர் உங்கள் மூதாதையரின் கடவுள் ஆபிரகாமின் கடவுள் ஈசாக்கின் கடவுள் யாக்கோப்பின் கடவுள் நானே என்று உரைத்தார் மோசே கடவுளை உற்றுநோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார் அப்போது ஆண்டவர் கூறியது எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன் அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலை கேட்டேன் ஆம் அவர்களின் துயரங்களை நான் அறிவேன் எனவே எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் அந்த நாட்டிலிருந்து பாலும் தேனும் பொலியும் நல்ல பரந்ததோர் நாட்டிற்கு அவர்களை நடத்திச் செல்லவும் இறங்கி வந்துள்ளேன் மோசே கடவுளிடம் இதோ இஸ்ரேல் மக்களிடம் சென்று உங்கள் மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல அவர் பெயர் என்ன என்று அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று கேட்டார் கடவுள் மோசையை நோக்கி இருக்கின்றவராக இருக்கிறவர் நானே என்றார் மேலும் அவர் நீ இஸ்ரேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று சொல் என்றார் கடவுள் மீண்டும் மோசையை நோக்கி பின்வருமாறு கூறினார் நீ இஸ்ரேல் மக்களிடம் உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் ஆபிரகாமின் கடவுள் ஈசாக்கின் கடவுள் யாகோப்பின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று சொல் இதுவே என்றென்றும் என் பெயர் தலைமுறை தலைமுறையாக என் நினைவு சின்னமும் இதுவே இது ஆண்டவர் வழங்கும் மரல் வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் குறுந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்த வாசகம் அதிகாரம் பத்து வசனம் ஒன்றிலிருந்து ஆறு முடிய மீண்டும் பத்திலிருந்து பனிரெண்டு முடிய சகோதர சகோதரிகளே நீங்கள் ஒன்றை அறிந்திருக்க வேண்டும் என விரும்புகிறேன் நம் முன்னோர் அனைவரும் மேகத்தின் கீழ் வழி நடந்தனர் அவர்கள் அனைவரும் கடலை கடந்து சென்றனர் அவர்கள் அனைவரும் மோசையோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள் அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உண்டனர் அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினர் தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து அவர்கள் பருகினார்கள் கிறிஸ்துவே அப்பாறை அப்படியிருந்தும் அவர்களின் பெரும்பான்மையானோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கவில்லை பாலை நிலத்திலேயே அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அவர்கள் தீயனவற்றில் ஆசை கொண்டு இருந்தது போல நாமும் இராதவாறு இவை நமக்கு ஒரு முன்னடையாளமாக திகழ்ந்தன அவர்களுள் சிலர் முணுமுணுத்தனர் இதனால் அவர்கள் அழிவு விளைவிக்கும் தூதரால் அளிக்கப்பட்டனர் அவர்களைப் போல் நாமும் கூடாது அவர்களுக்கு நிகழ்ந்து இவை அனைத்தும் மற்றவர்களுக்கும் எச்சரிக்கையாக அமைகின்றன இறுதி காலத்தில் வாழும் நமக்கு இவை அறிவுரையாக எழுதப்பட்டுள்ளன எனவே தாம் நிலையாக நிற்பதாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளட்டும் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித லூக்கா எழுதிய நச்சை வாசகம் அதிகாரம் பதிமூன்று வசனம் ஒன்று முதல் ஒன்பது முடிய அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர் அவர் அவர்களிடம் மறுமொழியாக இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்ற எல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறு அழிவீர்கள் சீலோவாமியிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றது அவர்கள் எருசிலமில் குடியிருந்த மற்ற எல்லோரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்கிறேன் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார் மேலும் இயேசு இந்த ஊமையை கூறினார் ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டி வைத்தார் அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம் பாரும் மூன்று ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன் எதையும் காணவில்லை ஆகவே இதை வெட்டிவிடும் இடத்தை ஏன் அழைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றார் தொழிலாளர் மறுமொழியாக ஐயா இந்த ஆண்டும் இதை விட்டு வையும் நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன் அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார் இது வழங்கும் நச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு